நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, முதல் பதிவு கட்டாயி போச்சு. முதல் பதிவு கட்டாயி போச்சு, அதனால் இது மீண்டும் தொடருது. நண்பர்களே, தங்கப்பாண்டி பேசுகிறேன். TN all driver association, NHDU, national highway drivers union. ஏன்னா அப்படி டீசலில் அந்த இதை ஏற விட்டுட்டாங்க. இது போக இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்லையாவது ஆர்டிஓ போலீஸ் 10 ரூபா 20 ரூபா வாங்கினாங்க, 50 ரூபா 100 ரூபா வாங்கினவங்க இருக்காங்க. இன்றைக்கி எடுத்துக்கு எடுத்தாலும் 500 ரூபா. அது போலீஸாக இருக்கட்டும், ஆர்டிஓவாக இருக்கட்டும். ஏன் இவங்க போய் பேசலை? ஓனர் அசோசியேஷன் வச்சுருக்காங்கல்ல, அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் அப்படின்னு தனியாக வச்சுருக்காங்க இந்தியா முழுவதும். ஏன் அவங்க பேசலாமே? ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே வரும்போது ஒரு இடத்துல தான் என்ட்ரி கொடுக்க முடியும். ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு என்ட்ரி தான். இப்படி வரிசையாக நின்று வாங்காதீங்கன்றதை பேசலாமே, அது அவங்களால முடியுமே. ஏன் அதை அவங்க செய்யலை? அதாவது டிரைவருக படிக்காசு கொஞ்சம் ஏற்றி கொடுங்க, கட்டுப்படி ஆகலை அப்படின்னு கேட்கும்போது மட்டும் வண்டி மீதி ஆகலை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்ல தெரிகிற ஓனர்களுக்கு ஏன் இதை போய் செஞ்சால் நம்ம வண்டி மீதி ஆகும்ன்றது ஏன் தெரியலை? இது தெரிஞ்சும் செயல்படாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இழிச்ச வாங்க டிரைவர் இருக்காங்க, அவங்க படிக்காசுல நாம் எடுத்துக்கலாம் அப்படின்ற கான்செப்ட் மட்டும்தான், வேறு எந்த கான்செப்டும் கிடையாது. நம்ம ஓட்டுநர்கள் நாம் எதிர்த்து நின்று கேள்வி கேட்காம இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஆபீஸ் கமிஷன், இது எனக்கு ஒன்றே ஒன்று புரியவே இல்லை. அப்போ இருந்து நீங்கள் லோடு ஏற்றுறதுக்கு ஆபீஸ் கமிஷன் டிரைவர் ஏன் கொடுக்கணும்? கேட்டால் டிரைவருக்கு 16 காசு படி, 15 காசு படின்னு சொல்ல தெரியுது. ஆபீஸ் கமிஷன் டிரைவர் ஏன் கொடுக்கணும்? எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வரோமா, இல்லை வண்டி எங்கள் வண்டியா, இல்லை லாபத்தில் பங்கு தரீங்களா? என்ன காரணத்துக்காக நீங்கள் ஏற்றுற லோடுக்கு ஆபீஸ் கமிஷன் டிரைவர் ஏன் கொடுக்கணும்? உங்கள் லோடு நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் தானே கொடுக்கணும். அதை டிரைவர் தலையில் கொண்டு வந்து சாத்துறது. அப்புறம் கேட்டால் 15 காசு படி தரோம், 16 காசு படி தரோம். அவனே 3 காசு 4 காசு 5 காசு, அது மெட்ராஸ்ல 7 காசு 8 காசு கொடுக்குறாங்க. முழு படியே அப்படியே போயிடுது ஆஃபீஸ் கமிஷன்லேயே. அப்படி இருக்கும்போது டிரைவருக்கு இவ்வளவு படிக்காசு தர்றோம்னு வாய் கூசாமல் சொல்கிறீங்களே, இது உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல விஷயமா தோணுதா? வண்டி மீதியாகலை, சரி வண்டி மீதியாகலை, எப்படி வருஷ வருஷம் 5 வண்டி 10 வண்டி 20 வண்டி எடுக்கிறீங்க? ஒவ்வொரு கம்பெனியிலே 5000 வண்டி இருக்குது, அதெல்லாம் எப்படி எடுக்கிறீங்க? வண்டியே மீதியாகலை, மோட்டாரும் ஓடலை, லாஸ்ட்டில் ஓடுறீங்க. எப்படி வண்டிகை மட்டும் எடுக்க முடியுது? மீதியாகாத வண்டியை எடுத்து எதுக்கு நீங்கள் கடனாளி ஆகுறீங்க?
கேள்விகள் கேட்போம்ல நாங்களும். டிரைவர் படிக்காசு ஏற்றி கொடுங்கன்னு கேட்டால் மட்டும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வர்றீங்க. சரி, ஓகே, இதுக்கு பதில் சொல்லுங்க. மீதியாகாதப்ப எதுக்கு இவ்வளவு சேஸ் எடுக்கிறீங்க? வண்டி மீதியாகலைன்ற இந்த இதை டிரைவர்கிட்ட இனிமேல் காரணம் சொல்லாதீங்க. ஓட்டுநர் நண்பர்களே, நாம் தெளிவாக இருந்தோம் அப்படின்னா இவங்க கேட்காம படிக்காசு கொடுப்பாங்க. அதுக்கு முதல்ல நாம் தெளிவாகணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் யோசிக்கணும். யோசித்து செயல்படுங்க. அப்போ நமக்கான விடை கிடைக்கும். கொரோனாவில் நாம் கஷ்டப்பட்டப்ப வா வந்து ஓட்டு, உனக்கு படிக்காசு இவ்வளவு தாரேன் அவ்வளவு தாரேன்னு சொல்லி கூப்பிட்ட ஓனருங்க இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ எவன் செத்தா நமக்கு என்ன, நமக்கு வண்டி ஓடணும், டிரைவருக்கு 100 ரூபாய் 1000 ரூபாய் சேர்த்து கொடுத்தோம்னா வருவியான்ற அளவுக்கு நம்மளை கீழ்த்தரமாக நினைக்கிற கண்டிஷனில் கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அதே கொரோனாவில் நம்ம சோத்துக்கு இல்லாமல் வீட்டில் இருந்த ஓட்டுநர்களுக்கு எந்த ஓனராவது கூப்பிட்டு, எப்பா நீ இவ்வளோ நாளாக என் வண்டியில் ஓடிட்டு இருந்த, இன்றைக்கி நீ வீட்டில் உட்காந்துருக்க, என் சாப்பாட்டுக்கு என்ன ஒன்று ஏது ஒன்று, எந்த ஒரு 5000 ரூபா 10,000 ரூபான்னு யாராவது கொடுத்த ஓனர்கள் இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க அப்பா. ஏதாவது ஒரு சில ஓனர்கள் செஞ்சுருக்கலாம், நல்ல ஓனர்கள் இருக்காங்கன்னா இல்லைன்னு சொல்லலை. ஏதாவது ஒரு சில ஓனர்கள் 100ல் 5 பேர் எல்லாரையும் கேட்டு பாருங்க. இல்லை சொல்லுங்கள் நண்பர்களே, நீங்களே வா, என் ஓனர் எனக்கு கொடுத்தாருன்னு. யாரும் நம்மளை கண்டுக்கிற மாட்டாங்க. வண்டிக்கு போகலை அப்படின்னா முதல்ல உனக்கு ஃபோன் போட்டே பேச மாட்டாங்க. வண்டியில் இருந்தால் மட்டும்தான் வண்டிக்காக ஃபோன் போட்டு பேசுவாங்க. இந்த நிலைமையில தான் இருக்குது இன்றைக்கி மோட்டார். அந்த நிலைமையில தான் நம்மளை வச்சுருக்காங்க. அதனால் ஓட்டுநர் நண்பர்கள், நாம் தெளிவாக இருந்தால் போதும். நாம் யோசிப்போம், கண்டிப்பான முறையில் நமக்குன்னு ஒரு விடை கிடைக்கும். இனிமேலும் இந்த அடிமாட்டு ரேட்டுக்கு போய் வண்டி ஓட்டுறதை நிறுத்துங்க. நமக்கானது தேவை. இந்த ஆஃபீஸ் கமிஷன்றது முதல் கொண்டு முற்றிலுமாக ஒழிச்சாச்சா நம்ம ஓட்டுநர்கள் சம்பாதிக்கிற அந்த 10 ரூபா காசை நம்ம வீட்டுக்கு கொண்டு வர முடியும். அதனால் ஓட்டுநர் இனம் நாம் முழிக்கணும் அப்படின்னா நாம் முதல்ல சிந்திக்கணும். நம்ம செய்கிற செயல்கள் சரியாக இருக்கணும். வெளி மாநிலத்தில் நாம் பண்ணுற ஒரு சில தவறுகள், இந்த கறி எடுக்கிறான், சரி ரைட்டு உன்னை சாப்பிட்டு படுப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்ற அந்த இதை நிப்பாட்டுங்க. எல்லா ஓனர்களும் சொல்கிற ஒரே ஒரு சில்லி ரீசன், அவன் தண்ணி அடிக்கிற டிரைவர், அவனுக்கு இந்த படிக்காசு கொடுக்கறதே பெருசு. இந்த சில்லி ரீசன் பார்த்துக்குங்க, நம்ம பண்ணுற ஒரு விஷயம் இந்த படிக்காசு கொடுக்கறதே பெருசு அப்படின்றாங்க. அப்போ அதை மாற்றி காட்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வரும்.
நான் அதை தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மாற்றத்தை முதல்ல நம்மக்கிட்ட இருந்து உருவாக்குவோம். தானாக மற்ற நண்பர்களும் மாறுவாங்க. அப்போ நம்ம ஓட்டுநருக்கான எதிர்காலம் உருவாகும். அதுக்கு நாம் இன்னைக்கு முன்னாடி நின்று அதை செயல்படுத்தி காட்டணும். அதை செயல்படுத்தி காட்டுவோம் நண்பர்களே. நன்றி.